சீர்காழி அருகே மாவட்ட எல்லையான கொள்ளிடம் பகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகை தந்துள்ளார். அவருக்கு மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ், முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன், முன்னாள் எம் எல் ஏ பாரதி, ஒன்றிய செயலாளர் நற்குணன் ஆகியோர் வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கொள்ளிடம் கடைவீதி வழியாக சாலையின் இரு புறங்களிலும் உள்ள பொதுமக்களை சந்தித்தவாறு எடப்பாடி பழனிசாமி ரோட் ஷோ சென்றார். சீர்காழி புதிய பேருந்து நிலையம் பகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சிறப்புரையாற்றுகிறார்.
ஆரம்ப பள்ளி அதிகமாக திறந்தோம், நடுநிலைப் பள்ளி அதிகமாக திறந்தோம், உயர்நிலை பள்ளி அதிகமாக திறந்தோம், மேல்நிலை பள்ளி அதிகமாக திறந்தோம். இப்படி பள்ளிகள் அதிகமாக திறந்த காரணத்தினால் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் அந்தந்த பகுதியிலேயே கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலை நாம் உருவாக்கி தந்தோம். அதனாலதான் இந்தியாவிலேயே கல்வி கற்பதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. நாங்களா? ஆனா படிப்பு கசுக்குதுன்னு சொல்றவன் எப்படி பாருங்க. அதே இன்னைக்கு இருக்கிற பள்ளி கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நேற்று நாள் சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும் போது நிறைய மேல்நிலை பள்ளி கொடுத்துட்டாரு. இப்போ நிறைய மேல்நிலை பள்ளி கொடுத்துட்டான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.